ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ஒன்று செய்ய போகிறோம். பொட்டுக்கடலையை வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாதி அளவு பால் ஊற்றிப்போம். பாதி ஊற்றிட்டு பொட்டுக்கடலை போட்ட வேண்டியதான். பொட்டுக்கடலை போட்டு நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். இது இதில் கொஞ்சம் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து முந்திரியை வந்து வறுத்துக்கலாம். நெய்யில் லேசாக பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த அளவு போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா இந்த இன்னும் நல்லா வேக விடணும். இன்னும் கொதிய வரல. நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். இது மாதிரி நல்லா பால் எல்லாம் வற்றி பொட்டுக்கடலை நல்லா வெந்துருச்சு. இது மேலே வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைப்போம். இது மாதிரி மிக்சியில் போட்டு இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பால் ஊற்றி இது போல் பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கிட்டு சட்டி சூடானோன்னா நெய் ஊற்றிக்கணும். இந்த மாதிரி நான்ஸ்டிக் சட்டி வைங்க, அப்போ தான் சட்டியில் ஒட்டாமல் வரும். இப்போ இதில் போட்டுக்கணும், எல்லாத்தையும் கொட்டிக்கணும். அப்புறம் கொட்டினதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையும் இதிலே போட்டுக்கலாம். நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வச்சிருவோம். நல்லா கிண்டணும். கிண்டிக்கிட்டே நல்லா கிண்டி சுருண்டு வரணும். ஏலக்காய் இருந்ததுன்னா நச்சு போட்டுப்போம். இதை விட்டு கிண்டுவோம். இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து நல்லா நெய்யை தடவி இது மாதிரி வச்சு அது ஒரு கிண்டுனதுக்கப்புறம் அதை எடுத்து இதில் ஊற்றிக்கணும். நல்லா நெய் ஊற்றிக்கணும்.
இது மாதிரி அல்வா மாதிரி நல்லா கட்டியாக நல்லா உருட்டி இப்படி திரட்டி சட்டியில் ஒட்டாமல் இப்படி வரணும். நல்லா கிண்டணும், நல்லா கிண்டணும். இப்போ கொஞ்சம் முந்திரி போட்டுப்போம். முந்திரி போட்டு கொஞ்சமாக போட்டுப்போம், கொஞ்சத்தை மேலே வச்சுக்கலாம். ஆனால் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தட்டுக்கு மாற்றிப்போம்.
அம்மா நம்மளுக்கு பொட்டுக்கடலை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு தந்திருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெட்டலாம். கேக்கு மாதிரி இருக்கு. இது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலையே. இந்த சாப்பிட்டு பாரு.
அப்படியே நல்லா இருக்கா? நல்லா சாப்பிட்டு பார்த்து சொல்லணும், பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. நல்லா சாப்பிடு. டேஸ்ட் எப்படி இருக்கு? என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லு. அது நல்லா இருக்கா மது?
நல்லா கேசரி மாதிரி இருக்கு. நல்லா அல்வான்னு சொல்லலாம்.
ஆ, பொட்டுக்கடலை அல்வான்னு சொல்லலாமா?
ஆ, சொல்லலாம்.
சரி, நீ ஹரி, நீ என்ன சொல்கிற?
கேக்கு மாதிரியே இருக்கு.
மூஞ்ச காமி பார்ப்போம். கேட்க மாதிரி இருக்க, வெக்கமாக இருக்காப்பா.
மாதிரி உங்களுக்கு வேணா அதை பார்த்து இந்த மாதிரி உங்களுக்கு பொட்டுக்கடலை அல்வா செய்யணும்னா இந்த வீடியோவை பார்த்து கற்றுக்கோங்க. வேற மாதிரி நீங்க செய்வீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்டா இருக்கும். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.